அது இப்போ என்ன செய்யணும்? ஒரு இப்போ நான் ஒரு ஐநூறு ரூபாய் தாயத்து வாங்கிட்டு வந்து தங்க தாயத்து வாங்கிட்டு வந்துட்டு அது உள்ள நான் என்ன செய்யறேன், என் காத்தெல்லாம் உள்ள நிரப்பி விட்டு அதை அடைச்சி உங்ககிட்ட கொடுத்து இதை போய் கட்டுங்க, பத்தாயிரம் கொடுங்கன்னு சொன்னா என்ன செய்வீங்க? நாலாயிரம் வாங்கி போவீங்க. வாங்கி போக வாங்க மாட்டீங்களா? ஆ? அப்ப இது காணப்படுகிறது, அது மேல நம்பிக்கை வைக்கிறோம். எது மேல?
தாய்க்கு மேல.
எது மேல? காணப்படுகிறது மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். அதுக்கு என்னன்னா, ஏன்னா இதுல ஏதோ இருக்கு, இதுல சக்தி இருக்கு, அது ஒண்ணுமே கிடையாது. அது எந்த சக்தியும் இல்லை. நம்ம என்ன தெரியுமா, சங்கு சக்கரம் தான் இருக்கும். அதுல என்ன இருக்கும்? சங்கு சக்கரம்னா என்ன? சங்கு சக்கரம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? நம்ம இஸ்ரேல் தேசத்துடைய கொடியில இருக்கு அந்த சங்கு சக்கரம். புரியுதா? எங்க இருக்கும்? நம்ம இஸ்ரேல் தேசத்துல கொடியில இருக்குல்ல, அந்த இஸ்ரேல் தேசத்துடைய கொடியில ஒரு என்ன இருக்கும், ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரத்துக்குள்ள என்ன செய்யும்? ஸ்டார் வரும். என்ன வரும்? ஸ்டார் வரும். அதுக்குள்ள எழுதப்படுகிற வார்த்தைகள் தான் என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். எல்லா தாயத்திலையும் போய் பாருங்க, வட எழுத்துல இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஜெயம் வட எழுத்துல பொறிக்கப்பட்டது. அது வேற ஒண்ணும் இல்லை, வேற எதுவுமே கிடையாது. அதுல உள்ள ஒரு சக்கரம் இருக்கும் பாருங்க. அந்த தகடுல நீங்களும் உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க. அந்த தகடு வாங்கிட்டு உடைச்சு பார்த்தீங்கன்னா, தாயத்தை வாங்கிட்டு உடைச்சு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தகடு வச்சிருப்பான். தகடு எடுத்து பாருங்க, ஒரு சக்கரம் போட்டு இருப்பான். சக்கரத்துல ஸ்டார் போட்டு இருப்பான். அந்த ஸ்டாருக்குள்ள இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஜெயம் அப்படின்னு வட எழுத்துல உள்ள ஜெயம்னு போட்டு இருப்பான். யாரு எழுத்து? இயேசு கிறிஸ்துடைய எழுத்து அது பொறிக்கப்பட்டது. அது வட எழுத்துல எழுதப்பட்டது, சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அது.
ஹல்லேலூயா.
இதைதான் நம்ம என்ன செய்யறோம், வாங்கி கொண்டு போய் கட்டிக்கிறோம். அந்த தாயத்து மேல தான் நம்பிக்கை இருக்கிறோம். நான் குடிக்க மாட்டோமா? ஏய், இது பயங்கரமான சக்திடா, குடிக்காதா, குடிச்ச கைகள் இழுத்துக்கலாம்னு சொல்றோன்னே அவன் ஏன் தெரியுமா குடிக்க மாட்டான்? கைகள் இழுத்துக்குன்னு சொல்றான். அந்த தாயத்தை நான் பார்ப்பான், குடிக்கும் போது தான் தாயத்தை பார்ப்பான். புரியுதா? இதுதான், வேற ஒண்ணும் அதுல இல்லை. காலையில யோசிச்சேன், பேசாம இதெல்லாம் ஒரு வாங்கி போயிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் கைக்கு வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் மக்களுக்கு வித்துலாம் உங்களுக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஆ? பணம் வாங்க, இதை நாம செஞ்சோம்னா ஆண்டு விடுவாங்க நம்மள. ஏன் நம்ம காணப்படாத ஒரு தெய்வத்தின் மேல நம்ம விசுவாசம் வைக்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஆபிரகாம் காணப்படாத மேல விசுவாசம் வைத்தான். வாசிக்கலாம், ரோமர் நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சீக்கிரம் வாசிக்கணும். ரோமர் நாலு பதினேழு.